வணக்கம் நண்பர்களே. இந்த காணொலியில் நான் பேச போகிற விஷயம் ஏற்கனவே என்னுடைய சேனலில் நான் பேசியிருக்கேன். தோல்வி கண்டு பயம், இதுதான் நான் பேச போகிற விஷயம். ஆனால் இது வியாபாரத்தில் தோல்வி என்பதை கண்டு பயப்படக்கூடிய பலரை குறித்து நான் இதில் பேசியிருக்கிறேன். அந்த எண்ணங்கள் வருபவர்களை குறித்து நான் பேசியிருக்கிறேன். தோல்வி கண்டு பயம் என்பது ஒரு பொதுவான மனப்பாங்கு. இது எல்லாரிடத்திலும் இருக்கும். அரசியலில் ஆரம்பித்து நமக்கு ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது ஒரு நாட்டினுடைய உயர் பதவி என்பது ஜனாதிபதி. பொதுவாக அந்த உயர் பதவியில் இருப்பவர்கள் ஆரம்பித்து சாமானியன் வரைக்கும் தோல்வி பயம் என்பது அவர்களால் தவிர்க்க இயலாத ஒரு குணமாக மாறியிருக்கிறது. நான் தொடர்ந்து பார்க்கிறேன். இது எல்லாருக்கும் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் தோல்வியை குறித்த ஒரு பயம், ஒரு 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 விதமான தோல்வி அச்சம், அந்த அச்சங்களை எந்த வார்த்தையில் கூறினாலும் அது இருக்கிறது. அப்போது தோல்வி இப்போ குறிப்பாக அதிகமாக இது நிலவக்கூடிய ஒரு இடம் வந்து தேர்வு எழுதும் மாணவர்கள் மாணவிகள். இந்த தேர்வு எழுதும் மாணவர்கள் மாணவிகளுக்கு நார்மல் டைம், அதாவது பயிற்சி காலங்கள், வகுப்பறைகளில் அவங்க பயின்று கொண்டிருக்கிற காலங்களில் அவங்களுக்கு வந்து தலைகீழ ஒப்பிக்க சொன்னாலும் ஒப்பிப்பாங்க. அப்படி ஒரு ஞாபக சக்தி இருக்கும். தலைகீழ ஒப்பிக்க சொல்கிறதுனா நான் சொல்கிறது எப்படி கேட்டாலும் ஒப்பிப்பாங்க. ஆனால் தேர்வு அறைக்குள் நுழைந்தவுடன், தேர்வு தாள்களை வினாத்தாள்களை பார்த்தவுடன் அவர்களுக்கு ஏற்படுகிற ஒரு உணர்வு எல்லாம் மறந்து விடுகிறது, அல்லது எழுதுவதில் அவர்களுக்கு நடுக்கம் வருகிறது. என்ன காரணம்? இதற்கு ஒரு காரணம் இந்த பயத்தை. ஏன்னா ஏனென்றால் என்று முந்தைய இதிலே சொல்லியிருந்தேன், பயம் மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி என்று. இதிலும் தோல்வி பயம் என்பது மிகப்பெரிய எதிரி. இப்போ நான் ஒரு தேர்வு எழுதுவதை பற்றி கூறிக்கொண்டிருக்கிறேன். என்னவென்றால், இவர்கள் படிக்கின்ற காலத்திலேயே தோல்வி அடைந்தால் என்ன ஆகும், நாம் அடுத்து எதுவும் படிக்க முடியாதோ, இது போன்ற பய உணர்ச்சியினால ரொம்ப சூழப்பட்டிருக்காங்க. இந்த பய உணர்வு என்ன பண்ணுது? இந்த அச்சம், அதாவது அந்த அச்ச உணர்வு என்ன பண்ணுதுன்னா தூண்டி விடுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலை மனம் ஆழ்மனத்தை தூண்டுகிறது. இந்த தூண்டுதல் இவர்களுக்கு தோல்வியை பற்றி நிச்சயமாக இதற்கு விடை காண்பதற்கு பதிலாக தோல்வி உங்களை ஆட்கொண்டு விடும், தோல்வியினால் நீங்கள் அந்த பரீட்சையில் தோக்கப் போகிறீர்கள் என்று ஆழ்மனம் இவர்களுக்கு அந்த பய உணர்ச்சி கொண்ட சக்தியை தான் வெளிப்படுத்தும். இது எத்தனை ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்று பாருங்கள். இதை சுவாரஸ்யமாக பாருங்கள். நாம் அப்படி ஒரு அமைப்பில் இருக்கிறோம். நமக்குள் மூளை இருக்கிறது, நமக்கு பௌதீக இதான மூளை இருக்கிறது, மனம் என்ற சூட்சுமம் இருக்கிறது. அதை குறித்து தான் இப்போது இவ்வளவு தூரம் பேசிக் கொண்டிருக்கிறேன். தாடி வளர்த்து கொண்டு, காவி உடை அணிந்து, நெத்தியில் அடையாளங்கள் இட்டுக்கொண்டு, தலைப்பாய் போன்ற ஏதோ ஒன்று வைத்துக்கொண்டு, நாம் முகத்தை ஒரு சீரியஸாக அப்படி வைத்துக்கொண்டு தான் இந்த விஷயங்களை பேச வேண்டும் என்ற அர்த்தமில்லை. பயமும் தோல்விக்கு உணர்ச்சிகளும் எப்படியெல்லாம் நம்மளை ஆட்கொள்கிறது என்பதை தான் கூறுகிறேன். நாம் ஆழ் மனதை போய் இந்த உணர்வுகள் தாக்கப்படும் பொழுது நம்மை அறியாமலேயே நாம் தோல்வி பெறுவதற்கான ஒரு ஒரு பிரார்த்தனையை, ஒரு விண்ணப்பத்தினை மனத்தினை கொடுத்து விட்டோம்.
அப்போ அதுதான் நடக்கும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் நடக்கும்னு சொல்லிட்டேன். இது என்ன சார் ரொம்ப எளிதாக சொல்கிறீங்க, அது அந்த தோல்வியில் மாட்டிட்டு முழிக்கிறவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும், அந்த செயல் என்னன்னு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தான் ஒரே ஒன்றை கூறுகிறேன். நான் இந்த தேர்வை மிக சரியாக எழுதப் போகிறேன். நான் படித்த அத்தனையுமே நினைவில் நிற்கும். நான் கேட்கப்படும் ஒவ்வொரு கேள்விக்கும் மிக விளக்கமான பதில் அளிப்பேன், திருப்திகரமான பதில் அளிப்பேன். இதன் மூலம் எனக்கு இந்த தேர்வில் வெற்றி கிடைக்கும் என்று உறுதியாக நம்புங்கள். இதுவும் தூண்டப்படும். இது தூண்டப்படும் பொழுது தான் உங்களுக்கு அந்த பயம் போய், ஏன்னா பயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப விதைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. பயப்படாதீங்க, ஃபேஸ் பண்ணிடுங்க. ஒரு மனப்பயிற்சிக்காக கூறுகிறேன். ஒரு தேர்வு அறை, அந்த தேர்வு அறையில் தேர்வு ஆசிரியர் இருக்கிறார், மற்ற மாணவர்கள் இருக்கிறார்கள். நான் எழுத ஆரம்பிக்கிறேன். என்னென்ன கேள்விகள்லாம் வருகிறது அதை நான் எழுத ஆரம்பித்து விட்டேன். எனக்கு மிக சரியான பதில் எழுத தோன்றுகிறது, எதுவும் மறக்கவில்லை என்று ஏன் நீங்கள் நினைத்து பார்க்கக்கூடாது? இதை ஏன் திரும்ப திரும்ப நினைக்கக்கூடாது? ஆச்சரியமாக இருக்கும். இப்படி நினைக்க ஆரம்பித்த பிறகு ஏற்கனவே உங்களிடம் இந்த தோல்வி, தேர்வு எழுதில் தோல்வி அல்லது ஏதோ ஒரு தோல்வி குறித்த பயம் இருந்தால் இது நீக்கப்படும். ஆச்சரியமாக இருக்கும். இதுக்கு ஒரு பயிற்சியாக செய்து பாருங்கள். மனப்பயிற்சிகள் மிகப்பெரிய வலிமை வாய்ந்தது. காரணம், வெளி மனதிலிருந்து நாம் ஆழ் மனதை தூண்டுகிறோம். அந்த வெளிமனதிலிருந்து தூண்டப்படும் ஆழ்மனம் இது போன்ற ஒரு சக்தியை வெளிப்படுத்தும். ஏற்கனவே இந்த ஆழ்மனம் குறித்து என்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது ஒரு பேரறிவு கொண்ட ஒரு பெட்டகம். ஒவ்வொரு சவால்களையும் பிரச்சனையும் கொண்டு வரும்போது அதற்குள் அது பதில்களை வைத்து கொண்டே வரும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நமக்கு இந்த கேள்விகளை பார்ப்பதற்கு மட்டுமே நாம் பழக்கப்பட்டிருக்கிறோம். அதில் பதில் ஒளிந்திருக்கும் என்ற ஞானம் நமக்கு இல்லை. இருந்தால் எந்த சோதனை வந்தால் என்ன, அதில் ஒரு பதில் இருக்கும். இதை அனுபவசர்கள் தங்கள் வாழ்வில் அடிக்கடி சவால்களை எதிர்கொண்டவர்களுக்கு இந்த இது தானாகவே வரும். அவர்கள் எங்கேயும் போய் பயிற்சி எடுத்திருக்க மாட்டார்கள், தானாகவே வரும். நாம் சுய நினைவோடு இந்த பயிற்சி எடுத்துக்கொண்டால் நாம் ஏன் அப்படி ஆகக்கூடாது? நிச்சயமாக ஆகலாம். ஸோ தோல்வி பயம் எப்படி அகற்ற வேண்டும் என்பது மிக எளிமையாக கூறினேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் வீடியோக்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.